ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
Hello friends, முதல்ல வந்து இறைவனுக்கு ரொம்ப நன்றிங்க.
எங்களோட லைஃப் இவ்வளோ ஹாப்பியா இருக்கிறதுக்கு.
எங்க லைஃப் செம்ம ஜாலியா போகுது. ம் ஷார்ட்ஸ்ல தான் நான் சொன்னேன், வீடியோல தான் நீ சொல்றியா?
ம். ம். இல்லைங்க, நான் உளருவேன். நீங்க தான் தெளிவா சொல்லி நீங்களே சொல்லிருங்க.
நானே நிக்க வாயேன். சரி விடு, தொண்டை பேசி பேசி வலிக்குதுன்னு சொல்ல சொன்னான்.
ம்.
சரி ஓகே, சுக்கு காப்பி சரி போட்டு தருவேன் நீ.
சுக்கு காப்பி போட்டு தரேன்.
சரி ஓகே. ஆக்சுவலா எதுக்காக தெரியுமா இந்த வீடியோ பண்றோம்?
ம்.
ஏன்னா நாங்க கிவ்அவே கொடுக்க போறோம். ஆமாங்க, ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க போறோம். அதுவும் முடிஞ்ச அளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுக்கலாம்னு ஒரு பிளானிங். இந்த கிஃப்ட் எதுக்காகனா ஒண்ணுமே இல்லைங்க, வர்ற மே நாலாம் தேதி எங்களுடைய கல்யாண நாள். ஸோ அன்னைக்குன்னு ஒரு ஸ்பெஷலான நாளுங்க. அன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்வோமா?
ம்.
வேணாம், சொல்ல வேணாம். அன்னைக்குன்னு சொல்றோம், அதுதான் சூப்பரா இருக்கும். ஏன் அதே அதான் நல்லா இருக்கும்.
ம். ஆமா.
அன்னைக்குன்னு சொல்றோம். ஆக்சுவலா இந்த உலகமே, இந்த உலகம் இயங்குறதுக்கு காரணமே ஒரு ஈர்ப்பு தாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்கேன். என்னன்னா, வானுக்கும் மண்ணுக்கும்,
ஆ, மண்ணுக்கும். ம்.
பரவாயில்ல இன்னும் ஞாபகம் வச்சிருக்கிய, வானுக்கும் மண்ணுக்கும் நட்சத்திரங்களுக்கும் கோள்களுக்கும் சூரியனுக்கும் பூமிக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையேயான ஈர்ப்பு ஒன்றே இந்த உலகை இயக்குகிறது.
ம். கோள்கள், பூமிக்கும்.
ஆக்சுவலா நான் எழுதின கவிதைங்க.
ஆல்ரெடி நான் கேட்டுட்டேன்.
இதே நீ எப்போ தான் கேட்ப, சரி விடுங்க. ஆஹ் இதே மாதிரி தாங்க இந்த ஈர்ப்புனாலதான் நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இங்க பாரேன், அப்படி இப்படின்னு என்ன விஷயம்னு சொல்ல போறோம் பாரேன்.
ம்.
இப்படிதாங்க ஏதாவது ஒண்ணு உளறிக்கிட்டே இருப்பேன். சரி விடுங்க, நான் அன்னைக்கு தான் சொல்லுவேன், இது சொல்ல மாட்டேன். ஆஹ் நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். ஆஹ் இவங்களுக்கு தெரியும் அது, ஏன்னா அனுபவப்படுறாங்கல்ல, அதுதான் சைய காட்டுறாங்களா. சரி விடுங்க, நான் பேச உண்மையே வள வள பேசிக்கிட்டே இருப்பேங்க. நம்ம வந்து கான்செப்டுக்கு போயிடுவோம் சரியா?
ம். ஆமா.
என்னன்னா ஒண்ணும் இல்லைங்க, ஆக்சுவலா கிவ்அவே கொடுக்க போறோம். ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி கொடுக்க போறோம். எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுக்கலான்னு பிளானிங். நாங்கள் வந்து மற்ற சேனல் மாதிரி ஒரு லட்சம் ஐம்பதாயிரம்லாம் கொடுக்க முடியாதுங்க. நான் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாலாம் கிவ்அவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் இப்போதைக்கு எங்களால் பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னா இவங்க உதவணும், ஏதாவது நகையை வச்சு தரணும், அவங்களுக்கு தரமாட்டாங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன சேனல் தான். ஸோ உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். நாங்கள் வந்து இன்னும் ஒரு பத்து நாள் கிடக்கு எங்களுடைய கல்யாணத்துக்கு. ஸோ அதில் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து தொடர்ந்து இதை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த அப்டேட்ல வந்து அந்த வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, எந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க அதை பார்த்து தான் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு கண்டிப்பாக ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலான்னு ஒரு பிளானிங்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணுங்க.
நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ம்.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து வீடியோவில் வந்து என்ன அப்டேட்டுன்னு மீட் பண்ணுவோமா? Okay, bye.
பாய்.